வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு மல்லி துவையல் தான் அரைக்க போறோம். மல்லி அன்னைக்கு நம்ம மல்லி இலை வச்சு அரைக்க போறது இல்ல. மல்லி, அதாவது இந்த மல்லி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொத்தமல்லி கொத்தமல்லி விதைய வந்து வச்சு ஒரு துவையல் அரைக்க போறோம். இந்த துவையல் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம வந்து தலை சுத்தல், மயக்கம், ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி இருந்தது, ஒரு பித்தம், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த துவையல் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நான்லாம் சின்ன வயசுல நிறைய இந்த மல்லி துவையல் வந்து சாப்பிட்ருக்கேன். இந்த மல்லி துவையலை வந்து பெரியவங்க வந்து நிறைய இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் அங்க இருக்குங்கிறதுனாலயே நிறைய என்ன பண்ணுவாங்க, இந்த வாந்தி, மயக்கம், பித்தம் இந்த மாதிரி போறதுக்காக வேண்டிய என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது வெளியூர் போனோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி புளியோதரையில இந்த புளியோதரை செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு துவையலை அரைச்சி கொண்டு போவாங்க. கொண்டு போனோம்னா அன்னைக்கு வெளியூர்ல நம்ம டிராவல் பண்ணும்போது பஸ்லயோ இதுலயோ இதுலயோ போகும்போது இந்த மாதிரி மயக்கம் வாந்தி வராம இருக்கிறதுக்காக வேண்டி இந்த துவையலை அரைச்சி எடுத்துட்டு போவாங்க. இதை வந்து நிறைய உடம்புல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு அன்னைக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த துவையலை வந்து நம்ம எப்படி அரைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த மல்லி துவையலை அரைக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பொருளையும் கொஞ்சம் வறுக்கணும். நிறைய பொருள் எல்லாம் இதுக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து ஒரு நாலு டீஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், மல்லி விதை எடுத்திருக்கேன். இதுல ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த மூணு தான் துவையலுக்கு தேவையான பொருளே. இதுல ஒரே ஒரு கொஞ்சமா ஒரு டிராப் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுல ஒரு மிளகாயை போட்டு ஃபர்ஸ்ட் வறுத்து எடுத்துருவோம். இந்த மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுட்டு மிளகாயை எடுத்துடுறேன். இப்போ இந்த நாலு ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன். அந்த நாலு ஸ்பூன் மல்லியும் உள்ள சேர்த்துறேன். நாலு ஸ்பூன் மல்லியை வந்து இந்த மல்லி வந்து நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வரும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவை வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துருவோம். இந்த மல்லி வந்து இந்த அளவுக்கு வறுபடணும். நல்லா கலரும் மாறி வரணும். வறுக்கும் போது நல்லா வாசனையும் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருவோம். இதையும் ஆற வச்சிருவோம். இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் அரைக்கிறதுக்கு இந்த மல்லியை வந்து ஆற வச்சிடுறேன். அரைக்கிறதுக்கு வந்து இந்த மிளகாயும் புளியையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து உப்பு போட்டுருவோம். இந்த துவையலுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் உள்ள சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து இதை தண்ணி ஊ ஊ தண்ணியை ஊத்தாம ஃபர்ஸ்ட் நல்லா ரெண்டு தடவையா சுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா நைஸா இதை ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மல்லி அரைக்கணும். அதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த மிளகா, புளி, உப்பு இந்த மூணுத்தையுமே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் நீங்க மல்லியை போடணும். ஏன்னு கேட்டோம்னா மல்லியும் சேர்த்து போட்டுட்டோம் அப்படின்னா மிளகா வந்து சரியா அரைப்படாம மிளகாயில் உள்ள விதையா வந்து சட்னி துவையல்ல வந்து நின்றோம். அதனால இப்போ வந்து இதையும் வந்து தண்ணி ஊத்தாம ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை சுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி துவையல் பக்குவத்துல அரைக்கணும். சட்னி பக்குவத்துல போயிடக்கூடாது. அதனால கேர்ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு அரைச்சிக்கலாம். துவையல் இந்த துவையல் வந்து நான் இந்த அரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன் நைஸா. இப்போ தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட அளவுக்கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போடுதேன்.
ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த அரைச்சி வச்ச துவையலையும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த துவையலை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சுருளை சூடு ஏறி நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு நல்லா சுண்ட விடணும். த இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்ற விட்டுறணும். இந்த துவையல் வந்து இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு அப்படி சுருண்டு வரும்போது இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் வந்து எது எதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம வந்து இந்த கலந்த சாதம் எல்லாத்துக்குமே, புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், கஞ்சிக்கும் சாப்பிட்லாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், வந்து கர்ப்பமாக உள்ளவங்க, மாசமாக இருக்கிறவங்க வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வந்து வாந்தி மயக்கம் இந்த மாதிரிலாம் வரும். அப்போ போல் அந்த கஞ்சி, இட்லி, தோசைக்கு இந்த மாதிரி ஒரு துவையலை அரைச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்க உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்ல வாந்தி இது எல்லாத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க வந்து இந்த மாதிரி துவையலெல்லாம் அப்பப்போ அரைச்சி அரைச்சி கொடுப்பாங்க. அதை வந்து இது வந்து எல்லாரும் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டுக்கும் இருந்துருப்பீங்க. ஆனால் இதை வந்து ஞாபகப்படுத்துகிறேன். நான் வந்து ஒரு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கி ஞாபகம் வந்து எல்லாரும் அரைச்சி சாப்பிடுவீங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.